ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ ஒன்று, சரிங்களா? என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்க்கலாங்களா? நம்ம வந்து இன்றைக்கி சிக்கன் மிளகாய் கறி பார்க்க போகிறோம்ப்பா. சிக்கன் வந்து நான் இப்போ சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சிக்கோங்க. இந்த மிளகாய் கறிக்கு பார்த்திங்கன்னா குட்டி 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 பீஸாக தான் இருக்கணும். இந்த குட்டி குட்டி பீஸாக வந்து கடையில் கட் பண்ணி கொடுப்பாங்க. ஈரோட்டில் இங்கே எங்கள் ஊரில் அது மாதிரி கட் பண்ணி கொடுக்கலைங்க. அது மாதிரி சின்ன சின்னதாக க கட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? பார்த்துடலாங்களா எப்படி செய்யறதுன்னு? சிக்கன் மிளகாய் கறிக்கு வந்து ஏன்னா சிக்கனுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து சிக்கனுக்கு எப்பயுமே லைட்டாக தண்ணி இருக்குது, எப்பயுமே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே தான் போட்டுப்பேன். இந்த சிக்கனுக்கெலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் இல்லாமல் இருந்தால் ஒரு மாதிரி வெறும் தண்ணியாட்டம் நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் அதிகமாக சேர்க்குறவங்கள வந்து சேர்த்துக்கோங்க, கம்மியாக சேர்க்குறவங்கள வந்து சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுப்பா. கடுகு போட்டுக்கலாம். சும்மா கடுகு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, சரிங்களா? நானே கையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு, அதை போட்டு விட்டேன். அதாவது அதாவது பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும்போது ப்ராப்பராக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே மைண்ட் செட்டில் இருக்கும். அதாலே நான் கடுகு கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எப்பயுமே சிக்கன் வந்து சும்மா ஒரு நாலு கடுகு போட்டால் போதும். நான் கொஞ்சம் சேர்த்து போட்டுட்டேன். இதை ஒரு குறையாக சொல்லிடாதீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. நான் வந்து செய்ய போகிற சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ, அரை கிலோவுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிட்டு எண்ணெயிலே வணங்கிட்டுப்பா. பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வணங்கிடுச்சுப்பா. மிளகாய் போட்டுக்கலாம், வரமிளகாய் போட்டுக்கலாம். இந்த வரமிளகாய் பார்த்திங்கன்னா அப்படியே ரெண்டு ரெண்டாக கிழிச்சு இந்த விதை அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க, சரிங்களா? விதை வந்து ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு வாயில் சிக்கும். அதிலே ஒட்டி இருக்கும், ஒன்று ரெண்டு விதை ஒட்டி இருக்கும், அது பிரச்சனை இல்லை. நிறைய விதை இருந்ததுன்னா எடுத்துருங்க. விதையை எடுத்துகிட்டு வெறும் மிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க. நாம் எடுத்துருக்கிற சிக்கன் பார்த்திங்கன்னா அரை கிலோ சைஸு, அரை கிலோ தான் இது. அரை கிலோவும் கொட்டிக்கலாம். ஒரு கிலோ எடுத்திங்கன்னா நீங்கள் வெங்காயம் வரமிளகாய் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க, சரிங்களா? நல்லா வணக்கி சிக்கன் கொட்டினோடனே நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் கொட்டி ஒரு நாலு கலர் கிளறின உடனே பார்த்தீங்கன்னா உப்பு தூவிக்கலாம். ஏன்னா கறியில் வந்து உப்பு ஏறணும் இல்லையா? நான் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் அலசி வச்சுருக்கேன். அதனால் உப்பு வந்து அளவாக பார்த்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டிருக்கிறப்ப நீங்களும் அது மாதிரி அரை உப்பு ஒரு முக்கால் உப்பு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் உப்பு வேணுன்னா போட்டுக்கலாம், சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து கறியில் உப்பு ஏறணும், கிளறும் போதே போட்டால் தான் இந்த உப்புலாம் வந்து நல்லா கறியில் ஏறும். என்னடா இப்படி பேசுனேன்னு நினைக்காதீங்க. நாங்களாம் கிராமத்து பொண்ணுங்க. எனக்கு வந்து எனக்கு எப்படி பேசுறது அது மாதிரி தானே நான் பேச முடியும் இல்லைங்களா?
அது எதுன்னு நினைக்காதீங்க. நமக்கு வந்து எப்படி போகிற பாதை எப்படி இருக்குன்னு, அந்த பாதையில் எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? உங்களுக்கு தேவை வந்து என்னோடய சமையல், அதில் நான் வந்து என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நான் பேசுகிறது எதுவும் கண்டுக்காதீங்க. கொஞ்சம் என்ன பேசுவோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளியராக கொஞ்சம் புரியணும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் விலாவாரியாக பேசுகிறது தான். அந்த விலாவாரியாக பேசுகிறதே வந்து சில நொரடுகள் வந்து ஓவராக பேசாதீங்க அப்படின்லாம் ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் நம்ம பக்கத்துலேயே வைக்கக்கூடாது. அந்த கமெண்ட்லாம் தூக்கி தூர போட்டுருவேன் நான். அவங்கெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டோம்னாக்கா நல்லவங்களை அப்புறம் தூக்குற மாரி வந்துடும். மன் நல்லவங்கள தான் நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். நம்மளை பாராட்டுறவங்க, நம்மளை வாழ்த்துறவங்க, இவங்கள தான் மனசில் வச்சுக்கணும். பேட் கமெண்ட்டு போடுறவங்களுக்கு என்னங்க, போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு எடுத்து போடுறது சரி, சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு இந்த ரெசிபி தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் கஷ்டப்படுறது. சரிங்களா? அது மாதிரி ஓவராக பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது ஓவராலாம் பேசுகிறது இல்லைங்க. ஒரு சமையலோட கலை என்னன்னா, அந்த கலையில் வந்து வேலையை அதிகம் பண்ணிவிட்டு பேச்சை கம்மி பண்ணால் அதோட கலையே அது கலையே இல்லை. அந்த வேலை கம்மி பண்ணிவிட்டு பேச்சு அதிகமாக இருந்தால் தான் அதோட விளக்கம் என்னான்றது தெரியும். இப்போ நான் உப்பு போட்டுட்டேன். அடுத்ததான் வந்து லாஸ்ட்டில் உப்பு போடும்போது பேசி தான் ஆகணும். நான் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கப்பா, நீங்கள் வந்து லாஸ்ட்டில் டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பேசி தான் ஆகணும். பேசாமல் எந்த வேறு வேலையும் நடக்காது. எதையுமே புரிய வைக்க முடியாது. அது வந்து சில ஜென்மங்களால் புரிஞ்சிக்க முடியாது. நல்லவங்க கண்டிப்பாக இது வந்து புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? நான் அதெல்லாம் பெருசாக எடுக்கிறதுக்கு இல்லை கிடையாது. எதிர்ப்பு நிறைய வரும் தான். அதெல்லாம் சந்திக்கணுங்கிறதுக்காக தான் சோசியல் மீடியாவில் வந்திருக்கிறோம். எந்த எதிர்ப்பு வந்தாலும் தூக்கி போட்டு நல்லவங்களை மட்டும் நினச்சிட்டு போயிட்டே இருப்பேங்க நான். உப்பு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிக்கோங்கப்பா. நல்லா வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. பெப்பர் வந்து உங்களுக்கு காரத்துக்கு மாரி எவ்வளோ வேணுமோ ஓரளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை கிலோவாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அப்படிலாம் நினைக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நீங்கள் வந்து சளி பிடிச்சிருக்குன்னா ஃபஸ்ட்டு நமக்கு தொண்டை கட்டும். அப் இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா காரம் சாரமாக சாப்பிடும்போது சளி அத்துக்கிட்டு வந்துடும். அந்த பெப்பர் இன்னும் நல்லா நமக்கு வந்து உள்ளே போயிட்டு நல்லா வேலை செய்யும். சளி பிடிச்சிருந்ததுன்னா நெஞ்சு சளியெலாம் நல்லா கரைச்சி வெளியே அனுப்பும். நான் அதுக்காகவே வந்து சளி பிடிச்சதுன்னா ரொம்ப ரொம்ப இதுதான் சாப்பிடுவேன். இது வந்து தெரியாதவங்களும் இந்த டேஸ்ட்டு தெரியாதவங்களும் சளி பிடிக்கிற டைமில் இதையும் செஞ்சு பயன்படுத்தணுங்கிறதுக்காக தான் மெயினாக அதை நான் இது போடுறேனே. பெப்பர் தூள் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும்ப்பா. அது அதை ஒவ்வொரு பொருளும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சாக்கா அந்த உரப்புலாம் வந்து அந்த கறியில் பிடிக்கும் நல்லா. இப்போ பெப்பர் தூள் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்களா. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள். நான் வந்து மஞ்சத்தூளுக்கு டப்பா ரெடி பண்ணல, கவர்லேயே தான் வச்சுருக்கேன். லைட்டாக போட்டுக்கோங்க. மஞ்சள் வாடை அதிகமாக வந்துடும். ஏன்னா த சிக்கன் வந்து மஞ்சள்லேயும் போட்டு அலசணும் இல்லையா, அதனால் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க.
மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா நல்லா கிளறிட்டு இருக்கலாம்ப்பா. இந்த சிக்கன் செய்கிறதுலாம் பார்த்திங்கன்னா சிம்பிளான வேலை. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சிக்கன் எடுக்க போயிட்டு வர்றதுக்குள்ளே அவங்க கடைக்கு போயிட்டாங்கன்னாவே டக்குன்னு அரிசி ஊற வச்சுட்டு மிளகாயை கிள்ளி வச்சுட்டு வெங்காயத்தை அரிஞ்சு ரெடியாக வச்சுட்டு எல்லாம் எண்ணெய் கடுகு எல்லாமே அடுப்பு பக்கத்துலேயே கொண்டாந்து ரெடியாக வச்சுட்டு வடைச்சட்டி கரண்டி எல்லாமே பக்கத்தில் கொண்டாந்து ரெடியாக வச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் ஒரு பக்கம் சாப்பாடு வேகுது, ஒரு பக்கம் சிக்கன் வேகுது. அப்படியே ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பாடும் ரெடி ஆகிடும், சிக்கனும் ரெடி ஆகிடும். இந்த சிக்கன் செய்கிறதுக்கு வெகு நேரம் ஆகவே ஆகாது. இப்போ இதில் மிளகா போட்டிருக்கு இல்லைங்களா, நான் வந்து இப்போ மிளகா வந்து ஃபுல் காரத்துக்கும் போடல, கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம், நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி பாக்கெட்டாக இருந்தாலும் சரி கொஞ்சம் தனி மிளகா சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது காஷ்மீர் மிளகாய் வந்து ரொம்ப தோ ரொம்ப காரமாக இருக்கும். மிளகாயாக இருந்தாலும் சரி மிளகாய் தூளாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பார்த்து கவனமாக போட்டுக்கோங்க, ரொம்ப காரம் அடிச்சிடாமல். நான் வந்து நல்லா காரம் சாப்பிடுவேன் அப்படிங்கிறதால மிளகாயும் போட்டிருக்கேன், மிளகாய் தூளும் போட்டிருக்கேன்ப்பா. இப்போ அடுப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சம் நார்மல் நார்மலில் வைக்காமல் பாதி அனலில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு இந்த உப் இந்த மிளகு தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே இந்த கறியில் நல்லா காரம் ஏறும். தண்ணி ஊற்றாமல் கிளறிட்டு இருக்கணும். நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரெசிபி இப்போ இது வரலையும் சாப்பிட்டது இல்லைன்றவங்க தாராளமாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பரான ரெசிபி இது, டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இந்த சிக்கன் வறுவல்லாம் பார்த்திங்கன்னா ஈரோட்டில் ரொம்ப ஃபேமஸானது. இதே மாடலில் இன்னும் ரெண்டு மாடல் இருக்குது, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ வரும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சிக்கன் வறுவல் மாடலும் வந்து எங்கள் பொண்ணு சொல்லியிருந்தா, சின்ன பொண்ணு வந்து, மா நான் ஒரு மாடல் சொல்கிறேம்மா, சூப்பராக இருக்குமா, நான் அது மாதிரி தான் செஞ்சேன், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த வீடியோவும் கண்டிப்பாக இது தொடர்ந்தே வரும். அந்த வீடியோ இந்த வீடியோ மொதல் நாள் வருதுன்னா மறுநாள் அந்த வீடியோ வந்துடும். இப்போ இந்த பதத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்ப்பா. கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறுங்க, துளியோண்டு விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே ஒரு கிலோ செஞ்சே பழகிட்டேன்னா இப்போ அரை கிலோ செய்யவும் கொஞ்சமாக இருக்குது, ஒரு மாதிரி கை கூசுது கிளறு. ஒரு கிலோ செய்வேன், நல்லா நிறக்க நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுங்களா. கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக கறி மேலே ஊற்றாமல் இப்படி வடைச்சட்டியில் படுற மாதிரி க ஊற்றி நல்லா கிளறி விடுங்கப்பா. இப்போ இந்த தண்ணியிலே இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம இது எண்ணெயிலே வணக்கணும் பார்த்திங்களா, அதிலே வந்து நமக்கு பாதி பாதி வேக்காடு வந்துருச்சு.
இப்போ நம்ம இந்த பதத்தில் வந்துட்டு உப்பு உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாமா? நான் பார்த்துக்கிறேன். நீங்களும் அதுமாதிரி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா காரம் பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து பெப்பர் காரம், மிளகாத்தூள் காரம், உப்பு எல்லாமே போதும். இதுக்கு மேலே வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிப்பாங்க. நாங்கள் அது மாதிரிலாம் உப்பு போட்டு வடிக்க மாட்டோம். உப்பு போட்டு வடிக்கிறவங்களா இருந்தால் அந்த காரம் கம்மி, இதில் வந்து ச உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க, சரிங்களா? எனக்கு வந்து போதும்ப்பா. நான் சாப்பிடும்போது வேணுன்னா போட்டுக்கிறேன். எனக்கு வந்து உப்பு போதும். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம்ப்பா. நான் எனக்கு கறி மேலே தண்ணி ஊற்றவே மனசு வராது. ஏன்னா கறி வாங்கப்பா பாருங்க, தண்ணி ஊற்றும் தண்ணி ஃபுல்லாக சுண்டிடுச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கிரேவியே வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான்ப்பா. நல்லா வந்து கறி வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டேன். கறி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு. நம்ம வந்து முக்கால்வாசி வந்து அந்த வணக்கிறதுலேயே வேக வச்சிடணும். இந்த சிக்கன் செஞ்சிங்கன்னா இடையில எங்கிட்டும் போகாதீங்க. சும்மா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேலே வேலையே முடிஞ்சு. நான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடிச்சிட்டேன் பாருங்கள், சாப்பாடு வடிச்சிட்டேன். சாப்பாடு இங்கே வடித்து விட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப கால் வலி, கீழே தான் உட்காந்துட்டு செய்யறது, நின்றுட்டு செய்ய முடியறதில்லப்பா வீடியோ எடுக்கிற வரலையும். அதனால் அடுப்பு தூக்கி கீழே வச்சு கீழே தான் செஞ்சிட்ருக்கேன். அந்த ஒரு வீடியோ எடுத்து முடியறதுக்குள்ளே நின்றுக்கிட்டே அந்த இடத்த விட்டு அக்கட்டல் நகர்ந்து போகாமல் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதா. அதனால் அடுப்பு கீழேயே வச்சுக்கிட்டு கீழே ஜாலியாக உட்காந்துட்டு எடுக்கிறது, சரிங்களா? என்னால் முடியல, வயசாகிடுச்சு இல்லை, நாற்பத்தஞ்சு வயசாகுது. ஆனாலும் ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு துடிக்கிறேன் சாகிறதுக்குள்ளே. அதுக்காக தான் இந்த முயற்சிலாம். ஓகேப்பா. நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ஒரு பாசமாக பேசுகிறீங்க, பழகுறீங்க, ரொம்ப ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்கிறீங்க. என்னோடய சமையல் வீடியோவை நிறைய பேர் ரசித்து பார்க்குறீங்க. நீங்கள் வந்து அந்த ரெசிபி செஞ்சு சாப்பிட்றீங்களா இல்லையா, ஆனால் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க. பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதுமாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, சரிங்களா? நான் வந்து கிராமத்து முறையில் சமையல் கலை போட்டுட்ருக்கேன். ஓகேப்பா, சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் வறுவல். செஞ்சு சாப்பிடுங்க. சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்லனாலும் அடுத்தவங்களுக்கு செஞ்சாவது கொடுங்க. நீங்கள் ச சைவமாக இருந்தால் அடுத்தவங்களுக்கு இந்த ரெசிபி காட்டுங்க, சரிங்களா? சைவமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. சைவத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய ரெசிபி காளான் அதெல்லாம் போடணும். என்கிட்ட மிக்சி ரிப்பேர் ஆகிடுச்சி. மிக்சி மிக்சி வந்து எடுத்துகிட்டு போய்ட்டு சரி பண்ணிவிட்டு வந்துட்டேன். இனிமேல் வந்துட்டு தொடர்ந்து சமையல் வீடியோ டெ டெய்லி வரலனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது வந்துடும். எப்போ வீடியோ அப்லோடு பண்ணாலும் சாயந்தரம் மூணு ஐம்பதுக்கு என்னோடய ஐடி மூணு ஐம்பத்தஞ்சு டச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வந்துடும், சரிங்களா? எப்பயுமே நம்ம வந்து நம்ம சேனலை வச்சுருக்குறோம், ஒரு ஒரு நமக்கு பிடிச்ச சேனலை நம்ம வந்து பார்க்குறோம் அப்படிங்கும்போது என்னடா வீடியோ வரலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்களோட ஐடிக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி நான் நான் அப்படி தான் என்னோடய சப்ஸ்கிரை நான் வந்து சில பேரோட ஐடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். அவங்களோட வீடியோ வந்துட்டு நான் எதிர்பார்க்குறதில்ல. என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐடிக்குள்ளேயும் போயிட்டு அவங்க இன்றைக்கி என்ன வீடியோ போட்டிருக்காங்க, நேற்று பார்க்க முடியலையே, நேற்று என்ன வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு நான் அதுமாரி பார்ப்பேன். நீங்களும் அதுமாதிரி பார்த்து பழகிக்கோங்க, சரிங்களா? ஓகேப்பா, எனக்கு வந்து தேவையான செமி கிரேவியாக வேணும்னு நினச்சிருந்தேன், அதேமாரி வந்துருச்சு. உங்களுக்கும் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா இன்னும் லைட்டாக தண்ணி ஊற்றி உப்பு காரம் போட்டுக்கோங்க. அதிகமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு விளக்கம் உங்களுக்கு சொன்னால் தான் அதோட விளக்கம் என்னன்றது தெரியும். சரிப்பா, என்னோடய வீடியோ ச சப்போர்ட் பண்ணி எனக்கு நிறைய ச என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி என்னோடய வீடியோவை ரசித்து பார்த்து எந்த ஒரு குறைகளும் சொல்லாமல் நல்ல மனசோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப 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 நன்றிப்பா. என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களும் கூட. ஓகேப்பா, அவ்வளோதான் முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து ஒவ்வொரு ரெசிபியாக அப்படியே தொடர்ந்து வர ஆரம்பிச்சிட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஓகேப்பா, பாய். உங்களோட ஃபுல் சப்போர்ட்டுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ப்பா.